உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். உங்கள் அனைவரையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் வருகிற ஒவ்வொரு செய்திகளுமே பேசப்படுகிற செய்திகளாக மாறியிருக்கிறது. அதற்கான காரணம் இலங்கையில் அந்த அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இலங்கையை பொறுத்த வரைக்கும் பாத்தாள உலக குழுக்களால் சூழப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான குற்றச்செயல்கள் நாட்டிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தற்பொழுதைய அரசாங்கம் முன்னாள் அரசாங்கத்தால் இடம்பெற்ற குற்றச்செயல்கள், கொலைகள், கொள்ளைகள் போன்ற விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற வேளையில்தான் இந்த பாத்தாள உலக குழுக்களுடைய அட்டூழியங்களை அதிக அளவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயமாக மாறியிருக்கிறது. அந்த வகையில் நாம் அனைவருமே அறிந்த விடயம்தான், வெலிகம பிரதேச சபை தவிசாளர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் யாரால் கொலை செய்யப்பட்டிருந்தார், அவருக்கு பின்னால் என்ன நடந்தது என்ற விடயங்கள் இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. அந்த விடயங்களை பற்றி பேசுவதற்கு முதல்ல எந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அந்த வகையில் இராணுவத்திலிருந்து வெளியேறிய சிப்பாய் ஒருவருக்கு வழங்கப்பட்ட நிதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தென் மாகாணத்தில் இயங்கக்கூடிய பாத்தாள உலக கும்பலால் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் சுட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற ஒரு விடயம் இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. இந்த கொலையை செய்த கொலையாளி தற்பொழுது அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தற்பொழுது அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட நேரத்தில் இயங்கிக் கொண்டிருந்த சிசிடிவி காட்சிகள் மூலம் இந்த கொலையாளியை அடையாளம் கண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் கொலையாளி மற்றும் கொலையாளியுடன் வந்த பாத்தாள உலக குழு உறுப்பினரும் கொலையை செய்துவிட்டு தப்பிச் சென்ற வழியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து வருகிறார்கள் போலீசாரால். துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் மற்றொரு கூட்டாளியுடன் தப்பிச் சென்றதாகவும் இடையில் ஆளுக்கொரு மோட்டார் சைக்கிளில் வெவ்வேறு பகுதிகளாக மாறிச் சென்றதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் கொலை நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் நடந்த உரையாடல்கள், அதாவது தொலைபேசி உரையாடல்களை தற்பொழுது பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கொலையில் மிதிகம ருவான், மிதிகம சுட்டி, ஹர்ரக்கட்டா போன்ற பாத்தாள உலக குண்டர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகர கடந்த சில நாட்களாகவே மரண பயத்தில் வாழ்ந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த மரண பயத்தின் காரணமாக அவர் ஒரு இரகசிய வாழ்க்கை வாழ பழகியிருந்தார் என்றும் தனது வசிப்பிடத்தையும் மாற்றி வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. லசந்தவுக்கு வந்த மிரட்டல்கள் காரணமாக அவர் 15 தனிப்படை காவலர்களை வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் கொலை நடந்த நேரத்தில் அதில் ஒருவர் கூட அவருக்கு அருகில் இல்லை என்ற ஒரு செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சிந்திக்கக்கூடிய விடயமாகவும் காணப்படுகிறது. இந்த ஒரு விடயத்தில் போலீசார் இப்பொழுது கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள். வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலை சம்பந்தமாக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய மேற்பார்வையிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென் மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத்தின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த விசாரணைகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. எது எப்படியோ பாதிக்கப்பட்டவருக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாமளும் பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த நாட்டிலே இவ்வாறான குற்றச்செயல்களிலிருந்து அனைவரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு இந்த ஒரு செய்தி இன்றைய தினம் உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இது ஒரு முக்கியமான செய்தி என்ற காரணத்தினால இந்த ஒரு செய்தியை கொண்டு வந்திருந்தேன். நிச்சயமாக நீங்களும் இந்த ஒரு சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.